ஹாய் there! நெபுலைசரை பயன்படுத்த சரியான முறைகளை பற்றி பேசுவோம். நெபுலைசரின் சரியான பராமரிப்பு சிகிச்சையின் ஒரு முக்கிய அம்சமாகும். நெபுலைசேஷன் ப்ராசஸில் மூன்று பிரிவுகள் உள்ளன. பயன்படுத்தும் முன் நெபுலைசரை சுத்தம் செய்யுதல், நெபுலைசரை பயன்படுத்துதல் மற்றும் நெபுலைசரின் பராமரிப்பு. இந்த விதிமுறைகளை நெபுலைசரை பயன்படுத்தும் போது கடைபிடிக்கவும். கம்ப்ரஸரை சமமான இடத்தில் பொருத்தினால்தான் அதன் ரப்பர் பேடுகள் சீராக பதியும். பவர் வயரை எலக்ட்ரிக் பாயிண்டில் சொருகவும். நெபுலைசரின் டியூபை கம்ப்ரஸர் வாயில் இணைக்கவும். மெடிகேஷன் அறையின் மூடியை திறக்கவும். அந்த அறையில் ஒரு குழப்பி இருக்கும். அந்த அறையில் மருந்தை போடவும். பிறகு மூடியால் மூடவும். இதில் மூன்று விதமான பேஷண்ட் இன்டர்ஃபேஸஸ் உள்ளன. பெரியவர்களுக்கான மாஸ்க், சிறு குழந்தைகளுக்கான மாஸ்க், மவுத் பீஸ். முக மாஸ்கை மெடிகேஷன் அறை மூடியில் பொருத்தவும். மெடிகேஷன் அறைக்கு கீழே உள்ள டியூபை அதோடு இணைக்கவும். பவரை ஆன் செய்து கம்ப்ரஸரை ஆன் செய்யவும். அடுத்ததாக நெபுலைசரை எப்படி பிடித்துக் கொள்வது என்பதை பார்ப்போம். நீங்கள் மவுத் பீஸை பயன்படுத்தினால் அதை பற்களுக்கு இடையில் வைத்து உதடுகளால் மூடவும். நீங்கள் முக மாஸ்கை பயன்படுத்தினால் மாஸ்கை மூக்கு மற்றும் வாய்க்கு மேல் வைத்து வாய் வழியாக மெதுவாக மூச்சை உள்வாங்கவும். முக மாஸ்க் அல்லது மவுத் பீஸ் வழியாக பரிந்துரைக்கப்பட்ட நேரம் வரை சுவாசிக்கவும். கொந்தளிக்கும் சத்தம் கேட்டால் அது மருந்து தீர்ந்துவிட்டதற்கான ஒரு அறிகுறி. கம்ப்ரஸரை ஆஃப் செய்யவும். நெபுலைசேஷன் முறையின் சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நெபுலைசரை பயன்படுத்தும் முன் கைகளை கழுவ வேண்டும். நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு சுவாசிக்கவும். அவ்வப்போது ஆழமாக சுவாசிக்கவும். ஐந்து மில்லிக்கு மேலாக நெபுலைசேஷன் அறையில் சொல்யூஷனின் லெவல் இருக்கக்கூடாது. நெபுலைசேஷன் போது பேசக்கூடாது. நெபுலைசேஷனின் போது கண்களில் ஆவிப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நெபுலைசேஷன் முடிந்த பிறகு முகத்தை மற்றும் வாயை கழுவி சுத்தம் செய்யவும். ஒவ்வொரு தடவை பயன்படுத்தும் போது எப்படி நெபுலைசரை சுத்தம் செய்வது என்று பார்ப்போம். முப்பது நிமிடங்கள் ஒரு சுத்தமான பாத்திரத்தில் மருத்துவ மருந்து அல்லது சோப்பு தண்ணி அல்லது வினிகரில் அனைத்து சாதனங்களையும் ஊற வைக்க வேண்டும். இதில் டியூபை சேர்க்க வேண்டாம். முப்பது நிமிடங்கள் கழித்து சுத்தமான கைகளால் வெதுவெதுப்பான தண்ணீரில் அனைத்தையும் அலசி உலர வைக்க வேண்டும். நெபுலைசரின் பராமரிப்பு.
ஃபில்டரின் கலர் மாறிவிட்டால் அதை மாற்ற வேண்டும். கம்ப்ரஸரின் வெளிப்பாகத்தை அடிக்கடி ஒரு சுத்தமான துணியால் சுத்தம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறை பயன்படுத்தியதும் டியூபிங் ஏர் அவுட்லெட்டிலிருந்து தனித்து இருப்பதை உறுதி செய்யவும். மவுத் பீஸை பிரிக்கவும். மெடிகேஷன் மூடியை கழற்றி உள்ளே உள்ள குழப்பியை அகற்றவும். நெபுலைசேஷன் முடிந்த பிறகு முறைப்படி கழுவி சுத்தம் செய்யவும். டியூபிங்கின் வெளிப்புறத்தை சுத்தமாக வைக்கவும். அப்படி டியூபிங்கில் நீர்த்துளி இருந்தால் அதை கம்ப்ரஸர் ஏர் அவுட்லெட்டில் கனெக்ட் செய்து கம்ப்ரஸரை ஆன் செய்து சில வினாடிகள் காற்றை அடிக்கவும். அதிக தகவல்களுக்கு ப்ராடக்ட் பேக்கில் உள்ள குறிப்புகளை பார்க்கவும் அல்லது பிரீத் ஃப்ரீ டாட் காமில் லாக் ஆன் செய்யலாம். அல்லது நீங்கள் nine eight seven triple three double five double செவனுக்கு கால் செய்யலாம்.